பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஓய்வு நாளிலே உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஓய்வு நாளிலே கூட நாம் தேவனை துதித்தோம், ஆராதித்தோம், மகிமைப்படுத்தினோம். இப்பொழுதும் கூட நாம் தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கவனம் செல்கிறோம். ஓம் என்ற வார்த்தையை இந்து சகோதரிகள் சகோதரிகள் பயன்படுத்துவதை நாம் பார்ப்போம். ஓம் என்றால் என்ன என்று சொல்லி நமக்கு தெரியாது. ஆனால் இந்துக்கள் அதை பயன்படுத்துவார்கள். ஓம் என்றால் என்ன என்று சொல்லி இன்னைக்கு நாம் தியானிக்க போகிறோம். இந்துக்கள் 30 முக்கோடி தேவர்களை தெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். ஹல்லேலூயா. அவர்கள் அந்த அனைத்து தேவர்களையும் தெய்வமாக வழிபட்டும் அவர்களுடைய ஐந்து வேதாகமங்களில் அவங்களுடைய பெயர் எழுதப்படவில்லை. அவங்களுடைய வேதம் என்ன? ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். இதுகளெல்லாம் நான்கு வேதங்கள் என்று சொல்லி அவர்கள் சொல்லுவார்கள். இப்படி அவர்கள் முக்கோடி தேவர்கள் என்று சொல்லி அவர்கள் அந்த பிசாசுகளின் தேவன் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி நாம் துதிக்கிறோம். இப்பொழுதும் கூட அவருடைய அந்த பிசாசுகளுடைய பேர் எதுவுமே அவர்கள் வேதாகமம் என்று சொல்லுகிற அந்த புத்தகத்திலே எழுதப்படவில்லை. ஒரே ஒரு பெயர் கூட அந்த இதில் இல்லவே இல்லை. அதில் பார்த்தீர்கள் என்றால் எல்லாம் வாழக்கட்டு சொல்லி தரும். திருக்குறளில் எப்படி நீதிமொழிகள் எல்லாம் இருக்குமோ, வேதாகமத்தில் எப்படி நீதிமொழிகள் இருக்கிறதோ, அதே போல அதுவும் நீதியை வழிகாட்டுகிற மாதிரி தான் உலக பிரகாரமாக இருக்கும். ஆனால் இந்த தெய்வம் என்று சொல்லுகிற அதில் ஒரு பெயர் கூட அவர்கள் வேதாகமங்களில் இல்லை. இந்து மதம் என்று சொல்வதை விட ஆரிய மதம் என்று சொல்வதுதான் சரியானது என்று சொல்லி மகாத்மா காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்து என்ற பெயர் ஆங்கிலேயர்கள் இந்தியாவை கைப்பற்றின பொழுது இந்து நாடு என்று சொல்லி பெயர் வைத்தார்கள். அதை இந்து மதமாக மாற்றினார்கள். அதிலிருந்து வந்த பெயர் தான் இந்து என்கிற பெயர். வெள்ளைக்காரர்களான ஆங்கிலேயர்கள் கொடுத்த பெயர் தான் இந்து என்ற பெயர். இது யாருக்குமே தெரியாது. இது ஆங்கிலேயர்கிட்ட தான் வந்ததுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் ஆங்கிலேயர்கள் இதை இந்து என்று சொல்லி பெயர் வைத்தார்கள். ஓம் என்றால் அவர்கள் சொல்லுகிற அர்த்தம் என்னவென்றால், ஒரு குழந்தை பிறக்கிற வடிவு ஓம். ஓ வடிவில் அதனுடைய கரு உருவாகி நடுவில் அதனுடைய தலை இம் போல வளையும் என்று சொல்லி ஓம். அதுதான் தொடக்கம். ஓம் என்றால் தொடக்கம்.
அவர்கள் எல்லாரும் ஓம் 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 என்று சொன்னார்கள். ஆனால் அந்த ஓமுடைய அர்த்தம் கூட அவர்களுக்கு தெரியாது, நமக்கும் தெரியாது. இப்பொழுது நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள போகிறோம். ஓம் என்றால் ஆதி. ஓம் என்றால் ஆதி, துவக்கம். ஒரு விஷயத்தை தொடங்குவது, முடிப்பது, அதெல்லாம் நாம் சொல்லுகிறதுக்கு தொடக்கம் என்பதற்கு ஓம் என்ற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். ஓம் என்பது வார்த்தை என்ற அர்த்தம். ஓம் என்பது தொடக்கம் என்றும் அர்த்தம். ஓம் என்பது ஒரு செயல் உருவாகிறது என்ற அர்த்தம். அதனாலதான் ஒரு மலர் பூ விடும் பொழுது ஓம் ஓம் வழியில தான் அது பூ விடும். முளைக்கும் பொழுது வேரோடு இருந்து எழுந்து இப்படி ஓம் வழியில் இப்படி வளையும். அதனாலே ஓம் என்று பெயரிடுகிறார்கள். ஆனாலும் நம் தேவனாகிய கர்த்தர் பார்த்தீர்கள் என்றால் யோவான் 1ஆம் அதிகாரத்தில் எழுதியிருக்கிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. அப்பொழுது ஓம் என்றால் ஆதியிலே, அதாவது துவக்கம். ஓம் என்றால் வார்த்தை. அப்பொழுது வார்த்தையாகிய யார் இருந்தார்? அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. அப்பொழுது இதிலே நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்து தேவனாக இருக்கிறார் என்று சொல்லி அந்த வார்த்தை நிரூபிக்கிறது. இப்பொழுதும் கூட ஓம் என்ற வார்த்தை நிறைய அவர்கள் தேவர்கள் என்று சொல்லுகிற பிசாசுகள் மேல் பயன்படுத்துவார்கள். ஆனால் அதின் அர்த்தம் அவர்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு பிசாசின் அர்த்தம் அவர்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு தெய்வத்தின் அர்த்தம், அவர்களின் பெயர் எல்லாம் அவர்கள் வேதாகமத்திலே எழுதப்படவில்லை. ஆனால் நம்முடைய வேதாகமத்திலே நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ஒருவரும் சேரக்கூடா ஒளியில் வாசம் பண்ணுகிறவர். அல்லேலூயா. ஆனால் புராணங்கள், ஞானசாஸ்திரங்கள், அப்படி பெரிய ஹிஸ்டாரிக்கல் டாக்குமெண்ட்ஸ்ல எல்லாம் வந்து அந்த பேர் இருக்கிறது, இந்த பேர் இருக்கிறது, இந்த பிசாசோட பேர் இருக்கிறது, இந்த தெய்வத்தோட பேர் இருக்கிறதுன்னு சொல்லி அவர்கள் 33 கோடி, 33 million gods they are using. அத்தனை கடவுளையும் வைத்துக்கொண்டு யார் யாருக்கு கடவுள்னு சொல்லி இதுதான் நமக்கு குல தெய்வம், இதுதான் நமக்கு தெய்வம், இதுதான் அவனுக்கு தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு தெய்வமா கொடுத்துட்டார்கள்.
சிலையை செய்து அதற்கு பெயிண்ட் அடித்து அதை இதுதான் கடவுள் என்று சொல்லி மாலை போட்டு அதற்கு எல்லாவற்றையும் செய்து பால் ஊற்றி பாம்பு புத்து மேலே பூஜை வச்சு எத்தனை எத்தனையோ பண்ணுவாங்க. ஆனால் ஓம் என்கிறது தேவனிடத்தில் ஆதியாக இருந்தவரே என்று சொல்லி மெடிடேஷன் பண்ணும்போது அதை யூஸ் பண்ணுவார்கள். நிறைய பேர் இப்படி கையை காலை வச்சுக்கிட்டு ஓன்னு இழுத்துட்டு இருப்பார்கள். ஆனால் நாம் ஆதியாய் இருந்தவரை, இல்லையா, அவர் ஆதியிலே இருந்தார் என்று சொல்லி சான்றுகள் இல்லை என்று சொல்லி நிறைய பேர் போராடுவார்கள். ஆனாலும் ஓம் என்று சொல்லுவது ஆதியிலே இருந்தவரை நாம் கனப்படுத்துகிறோம். அவர்கள் இயேசு கிறிஸ்துவை கனப்படுத்துகிறோம் என்று தெரியாமலேயே ஓம் என்ற வார்த்தையை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா எழுத்திற்கும் தலை என்றால் ஆ, ஆதி. ஆ என்கிற வார்த்தை, ஆ என்கிற மொழி, ஆ என்கிற அந்த எழுத்து, அதுதான் எல்லா எழுத்திற்கும் தலைவன். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் எல்லா எழுத்துக்களும் எல்லா எழுத்துக்கும் முன்னாடியே ஆதியிலே இருந்தார். அதனாலே தான் அவருடைய பேர் ஆதியும் அந்தமுமானவர், சிருஷ்டிக்கும் ஆதியாக இருக்கிறவர். இந்த படைக்கப்பட்ட பூமியிலிருந்தும் அதற்கு முன்னாடியும் இருந்தவர் நல்ல அவருக்கு பேரு சிருஷ்டிப்புக்கும் ஆதியானவர். ஆண்டவர் மட்டும் மூன்று வகையாக அவரை வெளிப்படுத்தியிருக்கிறார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், பிதா, குமாரன், பரிசுத்தாவி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாக இறங்கி வந்து இந்த பூமியை உருவாக்கி மண்ணினாலே மனுஷனை உருவாக்கி நாசியிலே சுவாசத்தை ஊதினார். ஆவியா பரிசுத்த ஆவியானவராக இஸ்ரவேலரை வழிநடத்தினார். இயேசு கிறிஸ்துவாக மனுஷகுமாரனாக இந்த பூமியில இறங்கி வந்து நமக்காக சிலுவையில் மரித்தார். கடைசி நாட்களிலே மூன்றும் இணைந்ததுமாய் தேவன் ஆதியும் அந்தமுமாய் ஒருவரும் சேரக்கூடாத வழியில் இந்த பூமியின் மேல் வாசம் பண்ணுவார். அல்லேலூயா. அப்பொழுது அந்த வார்த்தை ஓம், நம்ம எல்லாரும் ஆல்பபெட் படிச்சுட்டு இருப்போம். ஆ, இ, உ இதெல்லாம் படிப்போம். ABCDFG எல்லாம் படிப்போம். ஆனாலும் இந்த ஓம் என்கிற வார்த்தை ஏன் தேவர்கள் என்று சொல்லப்படுகிற அந்த பிசாசுகளின் பெயருக்கு முன்பாக சொல்லுகிறார்கள் என்று சொல்லி பார்த்தீர்கள், ஆதியிலே எங்களை உண்டாக்கின என்ன அர்த்தம்? ஆதியிலே எங்களை உண்டாக்கின என்று சொல்லி அந்த ஓம் என்கிற வார்த்தையை சின்னதாக்கி அதுக்கப்புறமான தேவனுடைய பெயரை போட்டு வருவார்கள். அப்போது அந்த பெயர் ஓம் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லிட்டு வர மாதிரி அவர்களே அவங்க ஒரு பிசினஸ் பெயரை போட்டு விடுவார்கள். அப்பொழுது ஓம் என்கிற வார்த்தையை நாம் தூதுக்காக பயன்படுத்தலாம், ஆவிக்குள்ளாக பயன்படுத்தலாம். ஓம் என்கிற வார்த்தையின் அர்த்தம் என்னவென்றால் ஆதி, தொடக்கம், முடிவு அதற்கு இருக்காது. அதுதான் ஓம். இந்த மூணு அர்த்தங்கள் பார்த்தீர்கள் என்றால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அப்சஸில் அப்படியே செட் ஆகும். ஆனால் நம்முடைய வேதாகமத்திலே எல்லாருக்கும் பிடித்த சங்கீதம் 24, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரில் கொண்டு போய் விடுகிறார். இது எல்லாருக்கும் பிடிச்ச தெரிஞ்ச அதிகாரம் என்றால் அடுத்த சின்னதா இருக்கிறோம். அல்லேலூயா. ஏன்னா அதுதான் சின்னதா இருக்கு, ஆனா ஈஸியா மனப்பாடம் பண்ணிடலாம். அந்த சங்கீதத்தை தாவீது எங்கேதி எங்கே ஓடி போய் யூதாவின் வனாந்தரத்தை கடந்து போய் எங்கேதி இடத்துல போய் விழும்போது தண்ணி தண்ணியை பார்த்து அந்த வாட்டர் ஃபால்ஸ் அதை பார்த்து சொல்றேன், கர்த்தர் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், அவர் புல்லுள்ள மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார். அப்போது அவர் ஆவியில் இருந்த தேவனை மகிமைப்படுத்துகிறார். அல்லேலூயா. ஒவ்வொரு மனுஷனும் தெரியாமலேயே இருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகிறோம், அவரை துதிக்கிறோம், அவரை ஆராதிக்கிறோம், அவரை பாடுகிறோம், அவருக்கு எல்லா கனத்தையும் செலுத்துகிறோம். ஆனாலும் அவருடைய ஓய்வு நாள், அவருடைய பரிசுத்த அவருடைய நாளை நாம் கவனிக்கிறதில்லை. ஆதியிலே தேவன் வானத்தை பூமியை உண்டாக்கி ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை வரும்போது கொடுத்த கட்டளை, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்கிறேன் போயாக. ஓய்வு நாள் சாட்டர்டே, சண்டே, மண்டே அப்பெல்லாம் அந்த கணக்கு கிடையாது. 7 நாள். வாரத்தில் முதலாம் நாள் எப்போ ஸ்டார்ட் ஆகுதோ அடுத்து சண்டே, மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே. இப்போதான் ரோமன் கேலண்டர் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் காலண்டர் இல்லை.
7 நாள் கணக்கு வைத்து 7 நாள் முடிந்த பின்பு திரும்பியும் முதலாம் நாள். ஆனால் இப்பொழுது நாம் 8 நாள் நாம் கணக்கில் வைக்கிறோம். சண்டே மண்டே என்று சொல்லி ஸ்டார்ட் ஆகிறோம். ஆனால் சனிக்கிழமை என்பது தேவனுக்கு பழைய ஏற்பாட்டிலே பயன்படுத்தப்பட்ட ஓய்வு நாள் தினம். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே நாம் பயன்படுத்துகிற ஓய்வு நாள் சண்டே. ஆனால் பழையவைகள் புதிதாயின என்று சொல்லி சொல்லுவார்கள். ஆனால் பழையவைகள் இன்னும் புதிதாகவில்லை. உள்ளக்கிற பழைய பாவம் இன்னும் போகவில்லை. பழைய களியாட்டம் இன்னும் போகவில்லை. பழைய டிவி சீரியல் இன்னும் வெளியே போகவில்லை. பழைய டிவி களியாட்டம் எதுவும் இன்னும் போகவில்லை. பழைய பாக்ஸிங் WWE எதுவும் போகவில்லை இன்னும். அப்படியே தான் இருக்கிறது. அப்போ இந்த இதை மட்டும் மாற்றி பழையவைகள் புதிதாகிவிட்டன, நாம் புதிய மனிதனாகிவிட்டோம், நாம் எல்லாம் புதிய எருசலேமுக்குள்ள வாங்க மாட்டோம். அப்போ பழைய எருசலேம் எங்க இருக்கிறது? பழைய எருசலேம் இஸ்ரேலில் இருக்கிறது, புதிய எருசலேம் பரலோகத்தில் இருக்கிறது. இந்த ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ்? புதிய எருசலேமிலே புதிய நாமல் அங்கே இருக்க போகிறோம், பழைய எருசலேமில் அங்கே இருக்கிற யூதர்கள் இருக்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் புதிய எருசலேம் என்கிறது பரலோகம். பழையவைகள் புதிதாயின என்று சொல்லி கர்த்தர் எல்லாம் ஒழிந்து விட்டது என்று சொல்லி அவன் பொய் சொல்லாத இருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக. ஹல்லேலூயா. இப்பொழுது புதிய எருசலேம் பழைய எருசலேம் என்று சொல்லி நாம் கணக்கு பார்க்கக்கூடாது. புது நாள் பழைய நாள், நேற்று முடிஞ்சு போச்சு, இன்னைக்கு புதுசா வந்துச்சு. ஆனால் நேற்று இருந்தது இன்னும் நம்முடைய மனதில் தான் இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், பழையவைகள் புதிதாயின. 1000 வருஷம் அரசாட்சிக்கு பின்பாகி ஒவ்வொரு ஓய்வு நாளும் மாதந்தோறும் நீங்கள் என்னை வந்து தரிசிப்பீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எப்போ? 1000 வருஷம் அரசாட்சிக்கு அப்புறம். 1000 வருஷம் அரசாட்சி அப்போ, 1000 வருஷம் அரசாட்சி அப்போ. ஓய்வு நாள் என்கிறது ஒழியாத ஒன்று. அப்படி தின்னாடி எல்லா கட்டளையும் உடைச்சிருந்தான்னா நம்ம இந்நேரம் கிறிஸ்தவர்களாக இருந்திருக்க மாட்டோம், கேம்ஸ் ஆட மாட்டோம், கார்ட்ஸ் வச்சிருந்து ரம்மி ஆடி இருக்க மாட்டாங்க. இவ்வளோ நிலச்சரிவு, இவ்வளோ அடி குத்து தடி ரத்தம் எல்லாம் இவ்வளோ ரத்தம் கீழே சிந்திருக்காரு. மணிப்பூர்ல சண்டை நடந்திருக்காது.
கட்டளை இன்னும் நான் அது கட்டளை என்றால் அகாஸ்வேரு ராஜா போட்ட கட்டளையை கோரேஸ் மாற்ற முடியாது. ஏன் ராஜாவே நினைச்சா மாற்ற முடியாது. அவர் சைன் போட்டார்னா, முத்திரையை எடுத்து சைன் போட்டார்னா அவரே நினைச்சாலும் அவரை மாற்ற முடியாது. கட்டளை என்றால் கட்டளை. அப்பொழுது தேவன் நமக்கு கொடுத்த கட்டளையை நாம் சனிக்கிழமை தான் ஓய்வு நாள் என்று சொல்லி இருக்கிறதை இருக்கிறதென்றும் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அதுபோல கட்டளை இருக்கிறபடி இருக்கிறபடி மாற்றாமல் ஆதியிலே இந்த தேவனை மகிமைப்படுத்திக் கொண்டு ஒவ்வொரு ஓய்வு நாளும் நாம் தேவனுடைய நாளை பரிசுத்தமாய் ஆசரித்தால் தேவன் மகிமைப்படுவார். ஹல்லேலூயா. ஓம் என்றால் என்ன என்று சொல்லி நாம் தியானித்தோம். ஓம் என்றால் ஆதி, தொடக்கம் என்று சொல்லி நாம் தியானித்தோம். ஹல்லேலூயா. இந்த ஒரு நாளிலே நாம் ஆராதித்தோம், நாம் மகிமைப்படுத்தினோம், நாம் தேவனை துதித்தோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அடுத்த ஒரு நாளிலே நாம் தேவனை ஆராதிப்போம். ஆமென், ஆமென்.